Hello guys, welcome to pot gardening. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வல்லாரைக்கீரை வீட்டிலே எப்படி வளர்க்கலான்னு. இதுக்கு நான் எடுத்துக்கிட்ட மண்கலவை பார்த்தீங்கன்னா thirty percent gardening soil, thirty percent cocopeat, twenty percent vermicompost and twenty percent கவுட cow dung compost. Vermicompost எங்கே வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற சின்ன சின்ன நர்சரி, சின்ன சின்ன கார்டன் எங்கேயாவது இருந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். அது kilo twenty five to thirty, அது டிபெண்ட்ஸ் டு உங்கள் ஏரியா பொறுத்து அது மாறும். கவுடங் கம்போஸ்ட்ன்றது ஒன்றும் இல்லை, நம்ம மாட்டு சாணம் உரம்னு சொல்லுவோம், மாட்டு சாணம் சொல்லுவோம்ல, அதில் ரொம்ப ட்ரையாக இருக்கணும். ரொம்ப ட்ரையாக இருந்தால் தான் அது செடியை வந்து ந- அது வந்து கம்போஸ்ட்டாக யூஸ் பண்ண முடியும். ரொம்ப ஈ கொஞ்சம் ஈரப்பசமாக இருந்தால் கூட அது செடியை வந்து சுற்றுன்னு சொல்லுவாங்க, லைக் வேரை வந்து அழுகிரும். ஸோ அது யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம ஆல்ரெடி எல்லாமே ஃபில் பண்ணிட்டோம். நம்ம ஆல்ரெடி இந்த மிக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ கோயிங் ஃபார்வர்ட் நம்ம சேனல்லேயே இந்த வீடியோஸ்லாம் போடுவோம், எப்படி இந்த மண்கலவை ரெடி பண்ணுறது அதெல்லாம். ஸோ அதனால் வந்து இப்போது ஆல்ரெடி நம்ம வச்சுருக்கோம், எல்லாமே மண்கலவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த வல்லாரை வந்து ஒரு கொடி வகையை சேர்ந்தது. ஸோ இது வந்து எல்லா இதுலேயுமே நீங்கள் வைக்கலாம், லைக் கீ தரையிலையும் வைக்கலாம், நம்ம க்ரோ பேக்ஸ் எல்லா சைஸ் ஆஃப் க்ரோ பேக்ஸ்லேயும் வைக்கலாம். பட் நான் இன்றைக்கி எடுத்துக்கிட்டது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இன்ட்டு டுவெல்ன்ற சைஸோட க்ரோ பேக். ஸோ இப்போ அதில் வந்து நம்ம மண்கலவையை மிக்ஸ் மண்கலவையை எடுத்து ஃபில் பண்ணலாம்.
நீங்களே தெரியுது. ఓకేనా? వాటర్ మాత్రం చేంజ్ బట్ ఓకే. ఇప్పుడు
இப்போது நம்ம இந்த இதில் ஃபில் பண்ணிட்டோம், இந்த க்ரோ பேக்கில் ஃபுல்லாக ஃபில் பண்ணியாச்சு. இப்போது நம்ம சேனலுக்கான ஸ்பெஷல் ஐட்டம் இது பிளாக் கோல்டு. இது வந்து ஸ்பெஷல் ஐட்டம் பிளாக் கோல்டு. இந்த பிளாக் கோல்டு என்ன, இது வந்து எப்படி யூஸ் ஆகுது பிளான்ட்ஸுக்கு, இது எவ்வளோ, இது இது எப்படி நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படி. ஸோ அந்த வீடியோலாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் இருக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ఫోకస్ అవ్వదు. నేను వేసింది
அப்போ தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு கண்டினியூஸாக நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும்.
ఫోకస్ అవ్వదు. నేను వేసింది
ஸோ அப்போ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், கிளிக் பண்ணிக்கோங்க.
ఇప్పుడు
ஸோ இப்போ வந்து இந்த வல்லாரை வந்து அவ்வளோ சீக்கிரம் எனக்கு இங்கே கிடைக்கல. நான் ஈவன் நான் நர்சரியிலையும் செக் பண்ணிட்டேன், கார்டனில் செக் பண்ணிட்டேன், நிறைய இடத்துல செக் பண்ணிட்டேன். எனக்கு பிளான்ட் வந்து அவ்வளோ சீக்கிரம் இது கிடைக்காது. ஸோ இது வந்து நம்ம ஃப்ரெண்டு கொடுத்தாரு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சின்ன சின்ன வேர் இருக்குது.
The division.
இது கொடி வைக்கிறன்றனால நீங்கள் ஒரு ஒரு நாற்றுக்கு ஒன்று ஒன்று பிடிச்சிக்கும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வச்சோன்னே க்ரோ அது க்ரோ ஆக க்ரோ ஆக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு பிடிச்சிட்டு இது கொடி மாதிரி போகும். லைக் நம்ம
பச்சை கீரை.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம சொல்ல வந்தது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
பச்சை.